வணக்கம் நண்பர்களே, வாருங்கள் என்று ஒரு சிறிய கதை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு மீனவர் இருந்தார். அவர் தினமும் கடலுக்கு சென்று மீன் பிடித்து கொண்டு வருவார். ஒரு நாள் அவர் கடலில் மீன் பிடித்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய வலையில் ஒரு பெரிய முத்து சிக்கியது. அந்த முத்து மிகவும் அழகாகவும் பளபளப்பாகவும் இருந்தது. மீனவருக்கு மிகவும் சந்தோஷம். அவர் அந்த முத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றார். அவருடைய மனைவியிடம் அந்த முத்தை காட்டி, பார், இன்றைக்கு நமக்கு எவ்வளவு பெரிய பொக்கிஷம் கிடைத்திருக்கு என்று கூறினார். அவருடைய மனைவி அந்த முத்தை பார்த்து, இது மிகவும் விலை உயர்ந்த முத்தாக இருக்கும் போல் தோன்றுகிறதே, இதை நாம் விற்றால் நிறைய பணம் கிடைக்கும் என்று கூறினார். மீனவர் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் தன்னுடைய மனைவியிடம், இந்த முத்து மிகவும் அழகாக இருக்கின்றது, இதை விற்க எனக்கு மனமில்லை, இதை நாமே வைத்து கொள்ளலாம் என்று கூறினார். அவரின் மனைவிற்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஆனால் அவளும் தன் கணவனுடைய விருப்பத்திற்கு ஒப்புக்கொண்டாள். அவர்கள் அந்த முத்தை ஒரு பெட்டியில் பாதுகாப்பாக வைத்தார்கள். தினமும் அந்த முத்தை பார்த்து சந்தோஷப்படுவார்கள். ஒரு நாள் அந்த ஊரில் ஒரு பெரிய வியாபாரி வந்திருந்தார். அவர் நிறைய முத்துக்களை வாங்குபவர் என்று ஊரில் பேசுவதை கேட்டார்கள். மீனவனுடைய மனைவி அந்த வியாபாரியிடம் சென்று தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற முத்தை பற்றி கூறினாள். வியாபாரி மீனவன் வீட்டிற்கு வந்து அந்த முத்தை பார்த்தார். அந்த முத்தை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். அவர் அந்த முத்தை வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறினார். எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் கொடுக்கிறேன் என்று கூறினார். மீனவன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் வியாபாரியிடம், இந்த முத்து விலை உயர்ந்தது என்று எனக்கு தெரியும், ஆனால் இதை நான் விற்க விரும்பவில்லை என்றார். வியாபாரி வருத்தம் கொண்டார். அவர் மீனவரை ஒரு முறை யோசித்து பாருங்கள் என்றார். ஆனால் மீனவர் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளவில்லை. மீனவர் அந்த முத்தை மாலையாக அணிந்து கொண்டார். வழக்கம் போல் மீனவர் கடலுக்கு செல்ல தொடங்கினார். மீனவர் மனதில் இன்றைக்கு சிறிய அளவு மீன் கிடைத்தாலே போதும் என்று நினைத்து சென்றார். அவர் நினைத்தது போலவே நடந்தது. மறுநாள் நேற்றைக்கு விட கூடுதலாக வேண்டும் என்று கேட்டார். அதுவும் நடந்தது. மீனவரின் பொறுமைக்கு கிடைத்த பரிசு அந்த wishing stone. இந்த கதையிலிருந்து நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்கிறோம். பொறுமை கடலில் முத்து. பொறுமையாக இருந்தால் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இதிலிருந்து நீங்கள் என்ன புரிந்து கொண்டீர்கள் என்று சொல்லுங்கள்.